சின்னப்பூ வண்ணப்பூ சிரிக்கும் பூவே, சிந்தைக்குள் தித்திக்கும் தேன் பலாவே, பொன்காலை பொழுது செவ்வானத்தில் புலர, செம்பொன்னே உன் விழிகள் என் நெஞ்சோடு மலர. நல்ல பிள்ளை அல்லவோ நான் என்ன சொல்லவோ, கண்ணே நீ வருக செல்லமே, கண்ணே நீ வருக செல்லமே. தத்தித்தாவும் தங்கக்குருவி துள்ளிப்பாயும் வெள்ளியருவி, நல்ல பேரை வாங்க வேண்டும், நாடும் வீடும் வாழ்த்த வேண்டும். தாயாக நான் இருந்து மகிழ்வேன், உன்னை வாயார பாட்டிசைத்து புகழ்வேன். சின்ன பூ வண்ணப்பூ சிரிக்கும் பூவே, சிந்தைக்குள் தித்திக்கும் தேன் பலாவே, பொன்மாலை பொழுது செவ்வானத்தில் புலர, செம்பொன்னே உன் விழிகள் என் நெஞ்சோடு மலர. இன்பத்தேனை வார்த்த விருந்தே, துன்ப நோயை தீர்த்த மருந்தே, நன்றி கூற மொழியும் இல்லை, உன்னை தவிர வழியும் இல்லை. என்னோடு சேர்ந்திருக்கும் உறவே, நீ இல்லாத நாள் முழுதும் இரவே.